வணக்கம் Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 23ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பார்க்கும், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜனகால ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்களோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சந்திரன் தொழில் ரீதியான விஷயங்களும் நல்ல லாபங்களும் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சூப்பராக இருங்க. ஸோ ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் புத்திசாலித்தனமாக நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டாம் அதிபதியான சூரியன் வந்து இப்போ 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத சச்சரவுகளோ ஒரு டென்ஷனோ பாசஸ் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 3 மற்றும் 12ஆம் அதிபதியான புதன் 8ல் இருக்கும்போது கொஞ்சம் இல்யூஷன்ஸ் இருக்கும், கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஏதாச்சும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா 8ல் நிறைய கிரகங்கள் இருக்கும்போது நிறைய கன்ஃபியூஸ் ஆகும். யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாலும் ரொம்ப எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதி 4 மற்றும் 11ஆம் அதிபதியான சுக்கிரன் 8ல் இருக்கும்போது நண்பர்கள், வீடு சம்பந்தமான விஷயங்கள், சொத்துக்கள், தாயார் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 5ஆம் அதிபதி, ஸோ 5ஆம் அதிபதியான செவ்வாயும் உங்களுக்கு வந்து 8ல் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களும் கொஞ்சம் மன கஷ்டங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து 6 மற்றும் 9ஆம் அதிபதியான குரு அவர் வந்து உங்களுக்கு 12ல் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் இருக்கும். லாபங்கள் வந்து கொஞ்சம் சொற்பமாக இருந்தாலும் ஃப்யூச்சரில் வந்து நல்ல லாபமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள். இப்போ போடுற விதை உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு லாபத்தை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அதான் எந்த வித மாற்றம் இல்லை. 7 8ஆம் அதிபதியான சனி வந்து 9ல் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ்லாம் இருந்தாலும் பிரயாணங்கள் நிறைய பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தும். அதே மாதிரி 8ஆம் அதிபதி 9 அப்பாக்கும் உங்களுக்குமே நிறைய கருத்து வேறுபாடுகள், ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு 9ஆம் அதிபதி 12ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்களால் லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. சில நேரங்களில் கம்மியாக வந்தாலும் ஃப்யூச்சரில் வந்து ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புகளுமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 10ஆம் அதிபதியான செவ்வாய், 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 8ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்துங்க இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபக்தி பலன். தசாபக்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபக்தினு சூரியன் 2ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது பேச்சு, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பணம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
கடகலக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்களும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. கடகலக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த 8ல் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களால் நமக்கு கொஞ்சம் மனக்கலக்கங்கள், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கடகலக்கணமாக வந்து ராகு தசாபதி, ராகு வந்து 8ல் இருக்கார். ஸோ கொஞ்சம் பிரம்மாண்டமாக ரொம்ப பெருசாக திங்க் பண்ணுவோம். ஸோ அந்த அளவுக்கு நடக்கலையேங்கிற ஒரு அயற்சி, கொஞ்சம் சில நேரம் கோபமாக வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு, கொஞ்சம் கவனமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். கடகலக்கணமாக வந்து குரு தசாபதி யந்திரங்கள். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6 மற்றும் 9ஆம் அதிபதியான குரு 12ல் இருக்கும். நிறைய அலைச்சல்கள் இருக்கும், நிறைய பிரயாணம் பண்ணுறமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். பட் ரிசல்ட் கொஞ்சம் ஸ்லோவாக வந்தாலும் ஃப்யூச்சரில் வந்து அது பெரிய பேஸாக அமையிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கடகலக்கணமாக வந்து சனி தசாபுத்தி யந்திரங்கள். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7, 8ஆம் அதிபதி 9ல் இருக்கும்போது அப்பா சார்ந்த உறவுகள், வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு அவங்க சின்ன மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தா கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற சூழ்நிலைகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. வியாபார ரீதியான விஷயம் நிறைய அலைச்சல்கள் இருந்தால் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஒரு பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. கடகலக்கணமாக வந்து புதன் தசாபதியும், புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3, 12ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது கற்பனையிலே இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமா தூங்காமல் இருக்கிறது, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரரிடம் கொஞ்சம் வாக்குவாதங்களை கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ கடகலக்கணமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து 2ல் இருந்து அவர் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. யாருக்கிட்ட வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவோம், அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் இப்போது பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி இருந்தாங்க. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4, 11ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம், நண்பர்கள் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு பர்டிகுலர் டைம் ஃபிக்ஸ் பண்ணி கண்டினியூவாக பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது புணர்ப்பு. ஸோ புணர்ப்புங்கிற தோஷங்கிறது வந்து எப்படி வரும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லுவோம். ஸோ புணர்ப்பு தோஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனி சந்திரன் தொடர்பு அப்படின்னு சொல்லுவோம். யாரோடைய ஜாதகத்தில் வந்து சனி சந்திரனுடைய கூட சேர்ந்திருந்தாலோ, இல்லை சனி வந்து சந்திரன் நட்சத்திரத்திலையோ, இல்லை சந்திரன் சனியோட நட்சத்திரத்திலயோ இருந்தால் அது புணர்ப்பு தோஷம். இல்லை ஒன்று ஒன்று பார்வை இருந்தாலும் வந்து புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். அந்த புணர்ப்பு தோஷம் இருந்தால் என்ன மாதிரி எஃபெக்ட் வரும், என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ புணர்ப்பு தோஷங்கிறது வந்து யாரோ ஒருவரை நம்ம வயிறறிய வச்சு ஒரு நம்ம முன்னோர்களோ இல்லை நமது முந்தாதி சந்ததிகளோ ஏதோ ஒன்று பண்ண போய் அந்த நாள் வர தோஷம் தான் இந்த புணர்ப்பு தோஷம். அந்த மாதிரி புணர்ப்பு தோஷம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும், எந்த மாதிரி அந்த விஷயத்தை பண்ணணும்னா, ஏதாச்சும் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணும்போது பிரம்மாண்டமாக நடத்தணும் சொல்லி நம்ம ஒரு உதாரணம் சொல்கிறேன்னே, ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். திடீர்னு வந்து கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் என் மாப்பிள்ளை இப்படி நான் அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமாக நீங்கள் பிரம்மாண்டமாக எல்லாத்தையும் பீத்திக்கிட்டீங்கன்னா, எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக சொல்ல போனீங்கன்னா, இந்த புணர்ப்பு தோஷம் உடைய ஜாதகத்தை உடையவர்களுக்கு வந்து டக்குன்னு அந்த திருமணம் நின்றுடும். அப்படின்னா பாருங்க, இது திருமணம் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த மாதிரி சனி சந்திரன் தொடர்பு இருக்கவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மேக்ஸிமம் வந்து கமுகமாக வச்சுக்கணும். ஓப்பனாக சொன்ன அப்படி தான் சொல்லணும். சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணிவிட்டு விஷயங்கள் முடிகிற தருவாயில் இல்லை முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் சொன்னீங்கன்னா தான் சிறப்பு. இப்போ கல்யாணம்னா கல்யாணம்னு ஒரு ஒரு வாரம் 15 நாளைக்கு முன்னாடி சொன்னால் போதும். நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நான் அப்படி அப்படி மாப்பிள்ளை இப்படி டாக்டர் ஆ ஓ தாட் போட்டுட்டீங்கன்னா ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து டக்குன்னு பிரேக் ஆகி நின்றுடும். ஸோ அதனால் வந்து புணர்ப்பு தோஷங்கிறது வந்து ஜாதகத்தில் இருக்குன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து எந்த சுப நிகழ்ச்சி, நான் வீடு கட்டுறேன், பெருசாக கட்டுறேன், நான் பிரம்மாண்டமாக கட்டுறேன் ஆய்வுன்னு நீங்கள் பீத்திக்கிட்டீங்கன்னா டப்புன்னு வந்து புணர்ப்பு தோஷம் இருக்குன்னா அது அப்படியே ஆஃப் ஆகி நின்று போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்துடணும், ஐயோ என்னங்க அது. ஸோ அந்த மாதிரி ஒரு தடங்களை ஏற்படுத்துகிறது தான் வந்து இந்த புணர்ப்பு தோஷம். இந்த மாதிரி தோஷம் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம், என்ன பரிகாரம்? ஸோ பரிகாரம்னு சொல்ல போகும்போது எப்போல்லாம் இப்போ திங்கட்கிழமையில் சனி நட்சத்திரம் வர நாட்கள், சனி நட்சத்திரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி நட்சத்திரங்கள் வரும்? பூசம் வரும், அனுஷம் வரும், ஸோ உத்திரட்டாதி வரும். இந்த 3 நட்சத்திரங்கள் திங்கட்கிழமையில் வர அன்னைக்கு ஒரு ஈஸ்வரன் கோயிலில் நீங்கள் வந்து ஒரு தயிர் சாதம், ஓகேங்களா, ஒரு தயிர் சாதத்தை தொன்னையில் வச்சு மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது இந்த புணர்ப்பு தோஷங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஃப்ரீயாகும். அதே மாதிரி சனிக்கிழமைகள் ஒன்று திங்கட்கிழமை பண்ணலாம், இல்லைன்னா சனிக்கிழமைகளில் சந்திரனுடைய நட்சத்திரங்கள் என்ன வரும்? ரோகிணி வரும், அதுக்கப்புறம் அஸ்தம் வரும், அதுக்கப்புறம் திருவோணம் வரும். ஸோ இந்த 3 நட்சத்திரங்கள் வர நாளில், அதுவும் சனிக்கிழமைகள் இந்த நட்சத்திரம் வரும் நாளில் வந்து ஒரு தொன்னையில் வந்து தயிர் சாதம் வச்சு மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த தோஷத்துலேருந்து கண்டிப்பாக நிவர்த்தி கிடைக்கும். அது வந்து ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்கும். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப இது வந்து பெரிய கெடுதல்லாம் பண்ணாது. பீத்திக்காமல் இருக்கணும். நான் யார் தெரியுமா, நான் பெரிய ஆள் தெரியுமா ஆய்வின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வெளியில் பிரம்மாண்டமாக தம்பட்டம் அடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இதை அப்படியே ஆஃப் பண்ணிடும். ஸோ அதனால் இது பரிகாரம் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு சிறப்பான விஷயம், நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.